Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 4.3ல நான்காவது கொஸ்டின் பார்க்கலாம். ரூபாய் 4000க்கு 10% ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் 2.5 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்க. அதாவது 4000 ரூபாய்க்கு 10% வட்டி வீதம், சரிங்களா? ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுது. அப்போ 2.5 ஆண்டுக்கு கிடைக்கக்கூடிய கூட்டு வட்டி என்னன்னு கேட்குறாங்க. இங்கே நம்ம கூட்டு வட்டி கண்டுபிடிக்க போறோம். அப்போ ஃபர்ஸ்ட் ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுல இருந்து பியை கழிச்சா ஈஸியா கூட்டு வட்டி கிடைக்கும். நமக்கு ஆண்டு கலப்பு பின்னத்துல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலப்பு பின்னத்துல கொடுத்திருந்தா ஏ கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா வேற ஃபார்முலா. போன சம்முக்கு வேற ஃபார்முலா யூஸ் பண்ணிருப்போம், சரிங்களா? இங்கேயும் வேற தான். பாருங்க, ஏ கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா பி இன்டூ 1 கூட்டல் ஆர் பை 100 ஹோல் பவர் ஏ இன்டூ 1 கூட்டல் பி பை சி பெருக்கல் ஆர் டிவைடட் பை 100. இதுதான் ஃபார்முலா. இனி மதிப்பு ஃபர்ஸ்ட் பி. பின்னா என்ன சொன்னேன்? அசல். அசல் என்ன கொடுத்துருக்காங்க? ரூபாய் 4000. அதுக்கடுத்து ஆர். ஆர்னா வட்டி வீதம், சதவீதத்தில் கொடுத்துருக்கக்கூடியது 10%. ஓகேங்களா? இனி ஏபிசி இதோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். நமக்கு கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து எழுதிருங்க, 2 1/2. இப்போ இது எந்த ஃபார்மெட்ல இருக்கு? ஏ பி பை சி இந்த வடிவில் இருக்கு, சரிங்களா? இப்போ கண்டுபிடிங்க, ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். முன்னாடி ஏ இருக்கு, இங்க முன்னாடி என்னது இருக்கு? 2. அப்ப அதுதான் ஏயோட மதிப்பு. அடுத்து பி, மேல பி இருக்கு, இங்க மேல 1 இருக்கு. அடுத்து சி, கீழே சி இருக்கு, இங்க கீழே என்னது இருக்கு? 2. இப்ப ஏபிசி இதோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். ஃபார்முலாயில பிரதியிடலாம். பி இருக்கு, பியோட மதிப்பு 4000 இன்டு 1 கூட்டல் ஆர், ஆரோட மதிப்பு 10, சதவீதம் எழுதாண்டா, கீழே 100 இருக்கு. அடுத்து ஏ, ஏயோட மதிப்பு 2 இன்டு இங்க 1 இருக்கு, சென்டர்ல பிளஸ். அப்புறம் பி, பியோட மதிப்பு 1 பை சி, சியோட மதிப்பு 2 பெருக்கல் ஆர், ஆரோட மதிப்பு 10 டிவைடட் பை கீழே 100 இருக்கு. இனி 4000 அது அப்படியே வந்துடும் இன்டு, இப்போ கேன்சல் பண்ணலாமா? இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0 கேன்சல். அப்போ பாக்கி 1 கூட்டல் இங்கே மேலே 1 இருக்கு, கீழே 10 இருக்கு, இதோட அடுக்கில் 2 இன்டு இனி 1 சென்டரில் ப்ளஸ்ஸு. இப்போ இது ரெண்டும் ரெண்டா வாய்ப்படி கேன்சல் ஆகும். ஓ ரெண்டு 2, ஐ ரெண்டு 10. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ ஒன்னே ஐந்தையும் பெருக்குன்னா 5, கீழே ஒன்றுன்னா எழுதிக்காண்டா. இனி பைக்கை கீழே 100 இருக்கு. இப்போ இதை சுருக்கலாமா? 4000 இன்டு குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம். பைக்கு கீழே எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ கீழே உள்ள 10ஐயும் மேலே உள்ள 1ஐயும் பெருக்குங்க. 10ஐயும் 1ஐயும் பெருக்குனா 10, சென்டரில் ப்ளஸ்ஸு. அடுத்து கீழே உள்ள 1ஐயும் மேலே உள்ள 1ஐயும் பெருக்கணும். பெருக்குனா 1. இனி கீழே இருக்கக்கூடிய இது ரெண்டையும் பெருக்குங்க. ஓர் 10 10, இதோட அடுக்கில் 2 இருக்கு. இன்டு இங்கே இது ரெண்டு ஐந்தாம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஓர் ஐந்து ஐந்து, 10 எடுத்துக்கலாம். 10ல் 5 ரெண்டு வாட்டி இருக்கும். ஈரைந்து 10, பாக்கி ஒரு 0. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ இந்த 1 சென்டரில் ப்ளஸ்ஸு, மேலே 1 இருக்கு, கீழே 20. 4000 இன்று 10ஐயும் 1ஐயும் கூட்டுனா 11, கீழே 10 இருக்கு, இதோட அடுக்கில் 2. இன்று இங்கே பைக்கு கீழே எதுவும் இல்லாட்டா 1. அப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம். 1ஐயும் 20ஐயும் பெருக்குனா 20, சென்டரில் ப்ளஸ்ஸு. இனி கீழே உள்ள 1 மேலே உள்ள 1 பெருக்குங்க. பெருக்குனா 1 டிவைடட் பை, இனி கீழே இருக்கிற ரெண்டே பெருக்கலாமா? ஓர் 20 20. இனி 4000 பிராக்கெட் இருந்துன்னா பெருக்கல் போட்டுக்கலாம். அடுக்கில் 2. அப்போ இதை ரெண்டு வாட்டி எழுதணும். 11/10, இன்னொரு வாட்டி எழுதிருங்க. 11/10 பெருக்கல் 20ஐயும் 1ஐயும் கூட்டினா 21, பைக்கு கீழே 20 இருக்கு. இப்போ கேன்சல் பண்ணலாமா? இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0 கேன்சல். அதே மாதிரி இங்கேயும் ஒரு 0, இங்கேயும் ஒரு 0, அடுத்து இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0. இனி இதுவும் இதுவும் ரெண்டாம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே பாக்கி 2 பெருக்கல் 11 பெருக்கல் 11 பெருக்கல் 21, இவ்வளோ தான் பாக்கி. கீழே 1ன்னா எழுதிக்காண்டாம். இனி நம்ம இது மொத்தத்தையும் பெருக்கலாம். 11ஐயும் 11ஐயும் பெருக்குனா 121 கிடைக்கும். அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இனி இதுக்கு கூட ரெண்டை பெருக்கிருங்க. ஈர் 1 2, அடுத்து ஈ ரெண்டு 4, இனி ஈர் 1 2. இதுக்கு கூட 21 பெருக்க போகிறோம். பெருக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, ஓர் நாலு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு. இனி ஈ ரெண்டு நாலு, ஈர் நாலு எட்டு, அடுத்து ஈ ரெண்டு நாலு கூட்டிருங்க. 2 நாலே நாலே கூட்டினா 8, ரெண்டையும் எட்டையும் கூட்டினா 10. அப்போ 0 இங்கே, பாக்கி 1 இங்கே. நாலையும் ஒன்றையும் கூட்டினா 5. அப்போ பெருக்குனா என்ன கிடைக்குது? 5082 ரூபாய். இதுதான் ஏயோட மதிப்பு. ஏ கண்டுபிடிச்சிட்டோம். இனி கூட்டு வட்டி கண்டுபிடிக்கலாம். கூட்டு வட்டி is equal to ஏல இருந்து பியை கழிச்சாலே போதும். ஏயோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சோம்? 5082. சென்டர்ல மைனஸ். அடுத்து பி, பியோட மதிப்பு 4000 எடுத்து எழுதிக்கலாம். பிக்கு பதில் 4000. இனி கழிங்க, லாஸ்ட்ல இருந்தே கழிக்கணும். 2ல இருந்து 0வை கழிச்சா 2, 8ல இருந்து 0வை கழிச்சா 8, அடுத்து 0ல இருந்து 0வை கழிச்சா 0, 5ல இருந்து 4 கழிச்சா 1. அப்ப கூட்டு வட்டி என்ன கிடைக்குது? ரூபாய் 1082. இதுதான் இதோட ஆன்சர். புக் பேக்ல வேற ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. இதுதான் கரெக்டான ஆன்சர்.